அன்பிற்குரியவர்களே, உங்கள் யாவருக்கும் இந்த ஜூலை மாத நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டின் பாதி மாதங்களை தாண்டிவிட்டோம். மீதம் பாதி மாதங்களை தேவன் நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். இந்த மாதத்தை தேவன் தாமே நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. பல ஆண்டுகளுக்கு முன்பாக வெள்ளை மாளிகையில் அதிபரின் அறைக்கு முன்னதாக அதிகாலை 5 மணிக்கு அதிபரை சந்திக்க ஒரு கூட்டம் காத்திருந்தது. 5 மணி இவர்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட நேரம். அரை மணி நேரத்திற்கு முன்னதாகவே வந்துவிட்டனர். வந்தவர்களுக்கு ஆச்சரியம், நமக்கு முன்பாக யாரோ ஒருவர் அதிபரிடம் நேரம் பெற்று பேசிக்கொண்டிருக்கிறாரே என்று. மணி 5 தாண்டுகிறது. அதிபர் பேசிக்கொண்டிருக்கிற சப்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. 5:10க்கு காத்திருக்கிறவர்களை உள்ளே வரும்படி அழைப்பு வருகிறது. காத்திருக்கின்றவர்கள் உள்ளே செல்ல வேண்டுமானால் உள்ளே இருப்பவர்கள் வெளியே வர வேண்டும். இது நாகரிகம். சில நிமிடங்களில் அதிபரே வெளியே வருகிறார். ஏன் வெளியே நின்று கொண்டிருக்கிறீர்கள், உள்ளே வர வேண்டியதுதானே என்று கேட்கிறார். காத்திருந்தவர்கள் உள்ளே எட்டி பார்த்தவாறு, நீங்கள் யாருடனோ பேசிக்கொண்டிருந்தீர்கள், அவர்கள் வெளியே வந்த பின் நாங்கள் உள்ளே வரலாம் என்று இருந்தோம் என்றார்கள். அதிபர் புன்முறுவலுடன், நான் என் ஆண்டவரோடே பேசிக்கொண்டிருந்தேன். என் பாட்டி எனக்கு கற்றுக் கொடுத்த இந்த பழக்கத்தை நான் மறக்கவே இல்லை என்றார். காட்டு மரங்களில் காய்ந்த கிளைகளை பொறுக்கி சாய்ந்த மரங்களை வெட்டி ஜீவனம் செய்து வந்த வறிய எளிய குடும்பம் எங்கள் குடும்பம். அந்த குடும்பத்தில் ஜெபியாமல் வேதம் படியாமல் ஒரு நாளை துவங்குவது பாவச் செயல் என்று கற்றுக் கொடுக்கப்பட்டிருந்தது. இதை நான் மறக்கவே இல்லை என்று அந்த அதிபர் சொல்லுகிறார். இந்த ஜூலை மாதத்திலிருந்து நீங்களும் நானும் தீர்மானம் செய்யலாம். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் என் உரையாடலை என் ஆண்டவருடனே ஆரம்பிப்பேன் என்று, ஆண்டவருடன் பேசாமல் மனிதர்களுடன் பேசுவதில்லை என்று தீர்மானம் பண்ணுவோம். சங்கீதம் 143:8 சொல்லுகிறது, அதிகாலையிலே உமது கிருபையை கேட்க பண்ணும் என்பதாக. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.